Group four Tamil இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா தொடர் வகைகள் பார்க்க போகிறோம். தொடர் வகைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும். செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினைக்கு முன்னாடி தொடர் வகைகள் இருக்கும். அதுக்கு தொடர் இலக்கணம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். அதாவது ஒரு தொடரில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ எட்வர்டு வந்தான் அப்படிங்கிறதுல இந்த சொற்றொடர் எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர் சொல்லையே எழுவாய் என்கிறோம். ஃபஸ்ட்டு எழுவாய் அப்படின்னா என்னென்னா ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். ஒரு சொற்றொடர், ஒரு தொடர் இருக்குன்னா அதுக்கு வந்து அடிப்படையாக இருக்கும், யார் செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் எழுவாய். அப்போ இங்கே வந்து எட்வர்டு அப்படிங்கிறது எழுவாய். அடுத்து இங்கே பாருங்கள், கனகாம்பரம் பூத்தது. இப்போ கனகாம்பரம் பூத்தது, இந்த பூத்தது அப்படிங்கிற வினைச்சொல் தான் பயனிலை. எழுவாய் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லாக வரும். அடுத்து வர வினைச்சொல் நம்மளுக்கு என்ன வரும், கடைசியாக வர வினை, அது வந்து பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தொடரில் பயன் நிலைத்து இருக்கும் இடத்தை பயனிலை என்கிறோம். இந்த இடத்துல எழுவாய் என்னது, கனகாம்பரம். ஓகேங்களா, கனகாம்பரம் எழுவாய், பூத்தது பயனிலை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் தொடர்கள்லாம். அடுத்து பாருங்க, மீனா கனகாம்பரத்தை சூடினாள். மீனா கனகாம்பரத்தை சூடினாள். இதில் பாருங்க, இத்தொடரில் சொற்றொடர் எழுவதற்கு காரணமாக அமைந்த மீனா என்னும் பெயர் சொல்லே எழுவாய் ஆகும். யாரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறவங்க தான் அதில் ஒரு பெயர் சொல். இது ரெண்டு பெயர் சொல் இருக்கு இல்லையா, இதில் எழுவாய் எதுக்கு, ஒரு சொற்றொடர் எழுவதற்கு காரணமாக அமைந்த மீனா, ஒரு சொல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கிறவங்க தான் எழுவாய். அப்போ இங்கே மீனாங்கிறது எழுவாய். அவ்வெழுவாயின் பயனிலை சூடினாள் என்பதாகும். இப்போ சூடினாள் அப்படிங்கிறது பயனிலை, இது ஒரு வினை. மற்றொரு பெயர் சொல்லான கனகாம்பரம் என்பது யாது? இதுவும் ஒரு பெயர்ச்சொல். கனகாம்பரம் அப்படிங்கிறதும் ஒரு பெயர்ச்சொல் தான். அது என்னன்னு செய்யப்படு பொருள் என்று அழைக்கப்படுகிறது. எழுவாய் ஒரு வினையை செய்ய அதற்கு அடிப்படையாய் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளே செய்யப்படு பொருள் ஆகும். ஒரு எழுவாய் இருக்குது, ஒரு பயனிலை இருக்குது. இது ரெண்டுக்கும் இடையில என்ன செய்யப்படு பொருள், என்ன பண்ணுறாங்க? மீனா சூடினாள் அப்படின்னாலும் நம்மளுக்கு தெரியும். கனகாம்பரத்தை சூடினாள், அந்த செய்யப்படு பொருள் என்ன பொருள் அங்கே இது ரெண்டுக்கும் இடையில இருக்குது, அதான் செய்யப்படு பொருள். இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்க வேண்டாம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது ஒரு தொடர் அமைக்கிறதுக்கு. ஒரு தொடரில் எழுவாயும் செய்யப்படு பொருளும் பெயர்ச்சொல்லாகவும் பயனிலை வினைமுற்றாகவும் இருக்கும். இப்போ இது பார்த்தோம் இல்லையா, எழுவாயும் செய்யப்படு பொருளும் பெயர்ச்சொல்லாகவும் பெயர்ச்சொல்லாக இருக்கும். எழுவாய்ங்கிறது மீனா ஒரு பெயர்ச்சொல், செய்யப்படு பொருள் கனகாம்பரம், அதுவும் எனது ஒரு பெயர்ச்சொல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயனிலை எப்படி இருக்கும்? வினைமுற்றாக இருக்கும். பயனிலை வினைமுற்றாக இருக்கும். சூடினால் அப்படிங்கிறது என்னது, ஒரு வினைமுற்று. சூடினால் வினை முடிஞ்சிருச்சு, அதனால வினைமுற்று.
ஒரு தொடரில் செய்யப்படு பொருள் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. ஒரு தொடரில் செய்யப்படு பொருள் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம், அதாவது கட்டாயமாக அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. செய்யப்படு பொருள் தோன்றும் தொடர் விளக்கமாக இருக்கும். செய்யப்படு பொருள் அந்த தொடரில் வந்துச்சுன்னா நம்மளுக்கு விளக்கமாக தெரியும். மீனா சூடினாள் அப்படிங்கிறதுக்கும் மீனா கனகாம்பரத்தை சூடினாள் அப்போ நம்மளுக்கு விளக்கமாக இருக்குது. வெறும் சூடினாள் அப்படின்னா அது பூவா மாலையா அப்படிங்கிறது நம்மளுக்கு விளக்கமாக தெரியாது. அப்போ எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்கள், படித்தாய். இத்தொடரில் படித்தாய் என்பது பயனிலை. நீ என்னும் எழுவாய் வெளிப்படையாக தெரியவில்லை. இதை தோன்றா எழுவாய் என்று கூறுகிறோம். எல்லாமே ஈஸி தான், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா இது ஐயோ என்னடா தோன்றா எழுவாய் அப்படின்லாம் வேணாம். இப்போ பாருங்கள், படித்தாய் இருக்குது. யார் படித்தாய் அப்படி படித்தாய் அப்படின்னா நான் படித்தாய் அப்படின்னு வருமா? தன்மையில் வராது. அப்போ நீ படித்தாய், அவர்கள் படித்தாய் அப்படின்னா வராது. இப்போ நீ அப்படிங்கிற எழுவாய் தான் அங்கே வரும். நீ அப்படிங்கிற எழுவாய் வெளிப்படையாக தெரியல, அதனால அந்த நீங்கிற எழுவாய் வந்து இங்கே தோன்றவில்லை. அதனால் தோன்றா எழுவாய். ஓகேங்களா? இதை தோன்றா எழுவாய் என்று கூறுகிறோம். படித்தாய்ங்கிறது பயனிலை. இங்கே தோன்றா எழுவாய் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டால் நம்ம நீ அப்படின்னு போடலாம். அடுத்து நான் வந்தேன். நான் வந்தேன் இத்தொடரில் வினைமுற்று பயனிலையாக வந்தது. இது வினை பயனிலை எனப்படும். இப்போ வந்தேன் அப்படிங்கிற வினைமுற்று பயனிலையாக வந்திருக்கனால இது வினை பயனிலை. வந்தேன் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. இந்த வினைமுற்று பயனிலையாக வந்திருக்கனால இதை வந்து வினை பயனிலை அப்படிங்கிறோம். இப்போ ஒரு தொடர் கொடுத்துட்டு அதில் வினை பயனிலை என்ன அப்படின்னு கேட்டால் அந்த வினை முடிஞ்சிருக்க மாதிரி வந்தேன், சென்றேன், சென்றான் அப்படிங்கிற வினைமுற்று வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லலாம்? வினை பயனிலை அப்படின்னு சொல்லணும். அடுத்து சொன்னவள் கலா. இங்கு கலா என்னும் பெயர்ச்சொல் பயனிலையாக வந்துள்ளது. இது பெயர் பயனிலை எனப்படும். ஓகேங்களா? இங்கே கலா அப்படிங்கிற பெயர்ச்சொல் தான் பயனிலையாக வந்திருக்கு. சொன்னவள் கலா. அப்போ கலா அப்படிங்கிறவங்க பயனிலையாக வந்திருக்கனால இது பெயர் பயனிலை. பெயர்ச்சொல் வந்து பயனிலையாக வந்திருக்கனால பெயர் பயனிலை. அடுத்து விளையாடுபவன் யார். இங்கு யார் எனும் வினாச்சொல் பயனிலையாக வந்திருக்கு. அதனால இது வினா பயனிலை. அதாவது வின் பயனிலையில் என்ன வந்திருக்குன்னு பார்க்குறோம். வந்தேன் அப்படிங்கிறது வினை பயனிலை. கலா பெயர் சொல்ல முடிஞ்சிருக்கனால இது பெயர் பயனிலை. அடுத்து இங்கே யார் அப்படிங்கிறத வினாச்சொல் பயனிலையாக வந்திருக்கு. யார் அப்படிங்கிற வினாச்சொல் பயனிலையாக வந்திருக்கனால இது வினா பயனிலை. எல்லாமே ஈஸி தான். சில இடங்கள் தவிர ஒரு சொற்றொடரில் எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் மூன்றும் இந்த வரிசையில்தான் வரவேண்டும் என்று எந்த கட்டுப்பாடும் இல்லை. சில இடங்கள் தவிர, அந்த இடங்கள் எதுன்னு நமக்கு சொல்லலை. ஆனால் கண்டிப்பாக இது மூணும் லைனாக வரணும். எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் இப்படி தான் வரணும் அப்படிங்கிற கட்டுப்பாடு இல்லை. தமிழில் தொடர் அமைப்பின் சிறப்புகளுள் இதுவும் ஒன்று.
இங்கே பயனிலை இங்கே எழுவாயெல்லாம் வரல, செய்யப்படு பொருள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, இப்படியும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். நான் பாடத்தை படித்தேன். இப்போ எழுவாய் நான் வந்திருக்கு, பாடத்தை அப்படிங்கிறது செய்யப்படு பொருள், படித்தேன் அப்படிங்கிறது பயனிலை. பாடத்தை நான் படித்தேன், செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலை சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. படித்தேன் நான் பாடத்தை, பயனிலை எழுவாய் செய்யப்படு பொருள். இந்த மாதிரி மாறி மாறி வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கேயும் எழுவாய் பயனிலை செய்யப்படு பொருள் வந்திருக்கு. செய்யப்படு பொருள் முன்னாடி வந்திருக்கு. பாடத்தை படித்தேன் நான், இந்த மாதிரி சேஞ்ச் ஆகியும் வரலாம். இப்படியே நேராக தான் எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை இப்படி நேராக தான் வரணுங்கிற அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதையும் பார்த்துடலாமே. சும்மா இதெல்லாம் ஒரு ஜென்ரல் நாலேஜாக கூட பார்த்துக்கோங்க. நல்ல நூல் ஒன்று படித்தேன். நல்ல எனும் சொல் எழுவாயாக வரும் பெயர் சொல்லுக்கு அடையாக வருகிறது. இவ்வாறு அமைவதனை பெயரடை என்கிறோம். ஒன்றும் இல்லை, இப்போ நூல் அப்படிங்கிறது பெயர் சொல். இந்த நூலுக்கு நல்ல அப்படிங்கிற ஒரு அடையாக அந்த நூலை வந்து என்னன்னு சொல்லுது, நல்ல அப்படின்னு ஒரு அடை கொடுக்குது. அதனால நல்ல நூல், நல்ல நூல் அப்படிங்கிறனால இது என்னது, பெயரடை. இங்கே பாருங்க, மெல்ல வந்தான். வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினை பயனிலை. அந்த வினை பயனிலைக்கு என்னது ஒரு அடையாக வருதுனால மெல்ல அப்படிங்கிறது எப்படி வந்தான், மெல்ல வந்தான், வினைக்கு ஒரு அடையாக வந்தனால இது வினையடை. அவ்வளோதான். பெயர் பெயர் சொல்லுக்கு அடையாக வந்தால் பெயரடை, வினை சொல்லுக்கு அடையாக வந்தால் வினையடை. இந்த தன்வினை பிறவினையில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுலேயே பயன்பாட்டு தொடர்கள் மட்டும் பார்ப்போம். இது தன்வினை இதெல்லாம் விட்டுருவோம். இந்த செய்தி தொடர்லாம் ஈஸியாக தான் இருக்கும். என் அண்ணன் நாளை வருவான், இது செய்தி தொடர். இது உணர்ச்சி தொடர், எக்ஸ்கிளமேட்டரி, இந்த ஆச்சரியக்குறி வந்தாலே உணர்ச்சி தொடர். கொஸ்டின் மார்க் வினா வினாக்குறை வந்தால் வினா தொடர். பூக்களை பறிக்காதீர், கட்டளையாக சொல்கிறது கட்டளை தொடர். இந்த இப்போ நம்ம படித்ததுக்கு இதுதான் ரிலேட்டடாக இருக்கும். பெயர் பயனிலை தொடர். அப்போ ஒரு பயனிலை வந்து பெயர் சொல்ல முடியுது. நாற்காலி, மாணவன் அப்படிங்கிற பெயர் சொல்ல முடியறதுனால இது என்னது, பெயர் பயனிலை தொடர். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த சொற்றொடர் வகைகள் பார்த்துட்டு எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். அடுத்த வீடியோவில் இது எல்லாத்தையும் முடிச்சிடலாம். ஓகேங்களா? இதெல்லாம் அடுத்த வீடியோவில் வருது பாருங்கள். ஒரேடியாக பத்து நிமிஷம் மேலே பார்த்தோம்னா நல்லா இருக்காது, அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.